என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
கஞ்சாப்பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி சிரிச்சா தன்னால. கஞ்சாப்பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி நீ சிரிச்சா தன்னால. ஓ தட்டங்கை பல்லால நீ சொன்ன சொல்லாத சூரியனையும் உடப்பேண்டி அவட்டை எடுத்துக்கல்லால. கருப்பட்டி கரைச்சு செஞ்சு வச்ச சலையா பச்சரிசி போட்ட பொங்க பானை உரையா. கருப்பட்டி கரைச்சு செஞ்சு வச்ச சிலையா பச்சரிசி போட்ட பொங்க பானை உரையா. ஈர கொலைய சுரண்டி என்ன கொல்லுறாயே கொலையா. ஈர கொலைய சுரண்டி என்ன கொல்லுறாயே கொலையா. கஞ்சா பூ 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 கஞ்சா பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவரு தடி சிரிச்சா தன்னால. ஓ தட்டாங்கை பல்லால நீ சொன்ன சொல்லாத சூரியனையும் உடப்பேண்டி அவட்டை எடுத்துக்கல்லால.
ஹலோ, வணக்கம். நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
துஷ்யந்தி.
துஷ்யந்தி. நீங்க வருஷம் பிறந்து முதல் நாளே பிறந்திருக்கிறீங்க. அப்ப இன்றைக்கு நியூ இயர் விஷயோட சேர்த்து உங்களுக்காக அன்பா பர்த்டே விஷஸும் சொல்லி யாரோ ஒரு அன்பான ஒரு எங்க மூலமா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து உங்களுக்காக கொடுத்து விட்டுருக்காங்க. முதலாவதா happy new year Achu surprise சார்பாக நாங்க தெரிவித்துக் கொள்றோம். சரி, உங்களுக்காக ஒரு அழகான ஃபிளவர் பொக்கே கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவிக்க சொல்லி இருக்கிறாங்க. எப்பவுமே ரோஸ் என்றா கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன? சரி, ஃபுல்லா ரோஸால செய்யப்பட்ட ஒரு பொக்கேய உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க.
பிடிச்சிருக்கா?
Yeah, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. சரி, ஓகே. இன்னைக்கு பாக்குறதுக்கு செம கியூட்டா அழகா இருக்கிறீங்க இந்த ட்ரெஸ்ல. பர்த்டே அப்ப எப்படி போகுது?
சும்மா நார்மலா போகுது.
சும்மா நார்மலா போகுது. ஆனா நார்மலான கொண்டாட்டம் அது தெரியலையே. கேக் இருக்குது, டெக்கரேஷன் எல்லாம் இருக்குது. அப்ப இனிதான் கொண்டாட்டம் இருக்குது போல, அப்படியா? சரி, ஓகே. இது உங்களுக்கு எத்தனையாவது வயது?
24.
24. சரி, இந்த 24th birthday உங்களோட லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு பர்த்டேயா இருக்கணும். அழகான மெமரிஸா இந்த பர்த்டேல ஏற்படுத்தி தரணும் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்கன்னு ஏதாவது கெஸ் பண்றீங்களா நீங்க?
தெரியல. அப்பா.
அப்பா. அப்பா அங்க இருக்காங்க,
அப்பா இங்கதான் இருக்கு.
இங்கதான் இருக்காங்க. அப்ப அப்பா அனுப்பியிருப்பாங்களா பர்த்டேக்காக? அம்மாவுக்கு தெரியாது பாரு. அம்மா என்ன ஏதோ டென்ஷன் ஆகுற மாதிரி இருக்கு. சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்ததும் டென்ஷன் ஆயிட்டுதோ? அப்படியா? அதான் ஒரு பதட்டமா இருக்குதோ?
இல்ல.
இல்ல, உங்களுக்காக ஒரு கேக் ஒண்ணு கொடுத்து விட்டுருக்குறாங்க. சரி, துஷ்யந்திக்காக ஒரு அழகான கேக் வந்து ஒரு அழகான டெக்கரேஷனோடய அனுப்பி விட்டுருக்காங்க. பாரிஸ் போகலாட்டியும் இங்க இருந்து பாரிஸ பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு அழகான டெக்கரேஷனோட இருக்கிற கேக்.
பண்ணுங்க முதல்ல தெரியும். ஏன் அழுகுறீங்க? ஏன் அழுகுறீங்க?
ஓகே, ஏனம்மா அழுறீங்க? ஓகே, பிள்ளையோட பர்த்டே எல்லோ. ஓகே, நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்காங்க உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. ஆனா நீங்க அழுறத கண்டிப்பா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினவங்க விரும்ப மாட்டாங்க. ஓகே, நீங்க எப்பவும் சிரிச்சுட்டு ஹாப்பியா இருக்கணும். சிரிச்சது அழகா இருக்கிறீங்க, அழுத அழ இல்ல. நியூ இயர் வேற, நியூ இயர்லயே அழ வச்சுதான் போக போகுது இப்ப சர்ப்ரைஸ் கிஃப்டோட வந்து. ஓகேயா, கூல் ஆயிட்டீங்களா? ஏன் அந்த பாரிஸ் வந்து சொன்னதும் பிள்ளை உதமா அழுதுட்டீங்க, ஏன் எமோஷனல் ஆனீங்க? யார் இருக்காங்க அங்க?
மாமா. மாமா.
மாமா இருக்காங்க.
மாமாவை ரொம்ப மிஸ் பண்றீங்க போல, அப்படியா? அதானே அவ்வளவு அழுகு. ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு மாமாவை? ரொம்ப பிடிக்கும். அதாலதான் நான் பாரிஸ் என்று சொன்னதும் அதோட கனெக்ட் பண்ணி அழுதுட்டீங்க போல என்ன? ஓகே, நீங்க அழக்கூடாது. ஓகேயா? கூலா இப்ப? ஓகே, ஸ்மைல் பண்ணலாம் வடிவா, ஸ்மைல் பண்ணலாம். ஓகே தானே? சரி, ஓகே. துஷ்யந்தி, இந்த பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நீங்க அழுறத ஒருபோதுமே அவங்க விரும்ப மாட்டாங்க இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினார்கள். அப்படி அழுக வந்தாலும் உங்களை இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்துறதுக்காக எங்கட மிக்கி மவுஸையும் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. அவரை பாக்குறப்ப உங்களுக்கு ஸ்மைல் வருமா அவரோட சர்ட்டையில பார்த்து? சரி, ஓகே, உங்களுக்காக அவரையும் அனுப்பியிருக்காங்க. உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக, உங்களை மட்டும் இல்ல உங்களோட உறவினர்கள் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துறதுக்காக அவரையும் அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, ஓகே. அப்ப யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் இந்த கிஃப்ட்? மாமா தான். மாமாவை தவிர வேற யாரும் இல்லையா? சரி, ஓகே. அப்படியே உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போம் என்ன? துஷ்யந்திக்கு நிறைய சாக்லேட் விருப்பமாம், அதுக்காக இவ்வளவு பெரிய கூட அனுப்பி விட்டுருக்காங்க. இதுல இருக்கிற சாக்லேட்டை ஒன்று விடாம துஷ்யந்திய சாப்பிட சொல்லி. சாக்லேட் பிடிக்குமாம்? அப்படியா உங்களுக்கு பிடிக்குமா? நிறைய விருப்பமோ சாக்லேட்ல? பிடிக்கும். அவங்களோட அன்பு மாதிரியே இந்த பாஸ்கெட்டும் ரொம்ப பெருசா இருக்குது. சரியா? உங்க மேல இருக்கிற அன்பு மாதிரி இதுவும் பெரிய கூடையா அனுப்பியிருக்காங்க. நாங்களும் உங்களோட சேர்ந்து இந்த ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக யாழ்ப்பாணத்துல இருந்து கிளிநொச்சி வரைக்கும் உங்களை தேடி வந்திருக்கிறோம். உங்களை இந்த பிறந்த நாள்ல சந்தோஷப்படுத்திட்டு போறதுக்காக நியூ இயரோட சேர்த்து உங்களோட பர்த்டே வந்திருக்குது. இன்றைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் நியூ இயரோட உங்களோட பர்த்டேக்கு இப்படி வருமென்று எதிர்பார்த்தீங்களா? இல்ல. ஹாப்பியா இருக்குதா? ஆனா இந்த ஃபேஸ்ல ஹாப்பினஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது இல்லையே. உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்காங்க, அதையும் பாப்போம் என்ன? சரி, துஷ்யந்திக்காக ஒரு கிஃப்ட் இருக்கு, என்னவா இருக்கும் தெரியல. ஓபன் பண்ணி பார்த்தாதான் தெரியும் என்ன? சரி, ஓகே, ஓபன் பண்ணி பாருங்க பாப்போம் அதுக்குள்ள என்ன கிஃப்ட் இருக்குதுன்னு. சரி, ஓகே, துஷ்யந்திக்காக ஒரு அழகான டெடி பேர் அனுப்பியிருக்காங்க. சரி, ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு டெடி பேர்? அதான் நான் பார்த்ததுமே அதுக்கு ஒரு அன்பா ஒரு ஹக்கீஸ் எல்லாம் கொடுத்தீங்க போல என்ன? ரொம்ப பிடிக்கும் போல டெடி பேர், அப்படியா?
ரொம்ப பிடிக்கும். இதுவும் ஒரு புது ஃப்ரெண்டா உங்களோட வீட்டுல இன்னைக்கு நியூ இயரோட உங்களோட பிறந்த நாளுக்கும் வந்து சேர்ந்துருக்குது.
ஆ.
சரி, நான் நினைக்கிறேன் துஷ்யந்திக்கு ஏதோ ஒரு டென்ஷன் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்ததுல நினைக்கிறேன். இந்த டென்ஷன் எல்லாம் வடிவா தூக்கி போட்டுட்டு அழகா கதைக்கலாம். இந்த அன்பா உங்களுக்காக இவ்வளவு பரிசையுமே உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. வீடியோ பார்த்துட்டு யோசிக்க போறாங்க, இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டே அனுப்பிட்டேன், பிள்ளையோட முகத்துல சந்தோஷம் இல்ல அப்படின்னு யோசிக்க போறாங்க. விருப்பம் இல்ல போல கிஃப்ட் வந்தது, அப்படியா?
இல்ல, விருப்பம்.
விருப்பம் பிடிச்சிருக்கு, ஆனா நாங்க எப்பவும் இப்படித்தான், அப்படியா?
இல்ல.
இல்ல. சரி, ஆனா உங்களோட ஃபேஸ பார்த்தா அப்படியான கேரக்டர் மாதிரி தெரியல, ஒரு ஜாலியான ஆள் மாதிரி தெரியுது. ஆனா நாங்க இப்படி திடீரென்று வந்ததாலதான் ஒரு டென்ஷன் போல இருக்குது. நாங்க ஜஃப்னாவில இருந்து வந்தபடியா ஜஃப்னாவில இருந்து யாராவது கொடுத்து விட்டுருக்கலாம்.
இல்ல.
சரி, உங்களுக்கு டெடி பியர் பிடிக்குமென்று யாருக்கு தெரியும்?
மாமாக்கு மட்டும்தான் தெரியும்.
மாமாக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது.
அம்மா தங்கச்சி.
அம்மாக்களுக்கு தெரியும், ஃபேமிலிக்கு தான் தெரியும், ஃபேமிலியை தாண்டி யாருக்குமே தெரியாது, அப்படியா? சரி, அதுக்கு முதல் பர்த்டேக்கும் நியூ இயருக்குமா சேர்த்து வந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
Yeah.
பிடிச்சிருக்கு.
ரொம்ப.
சரி, அப்ப ஹாப்பி தானே நீங்க? உங்களோட லைஃப்ல இதுக்கு முதல் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் யாராவது அனுப்பியிருக்காங்களா?
இல்ல.
இல்ல, இதான் முதல் தடவை. முதல் தடவையே பெஸ்டா கிடைச்சா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பெஸ்டான மூமெண்ட்டை இந்த பர்த்டேல ஏற்படுத்தி தரணும்னு இவ்வளவு இவ்வளவு கிஃப்டை பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க.
Yeah.
அதுக்காக ஒரு அழகான கிறிஸ்டல் ஃப்ரேம் வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, யார் யார் இருக்காங்க?
அம்மா, அப்பா, அம்மம்மா, தங்கச்சி.
எல்லாரும் சேர்த்து இருக்கிறாங்கன்னு ஒரு அழகான கலெக்ஷனாவே ஒரு ஃப்ரேமை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த ஒரு 24th பர்த்டேல துஷ்யந்தி நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். அதோட சேர்த்து பர்த்டேயோட சேர்த்து நியூ இயரும் வரபடியா ரெண்டு சந்தோஷத்தையும் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ற வடிவுல ஏற்படுத்தி தரணும் என்று சொல்லி இந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை யூரோப்ல இருந்து உங்களோட மாமா உங்களுக்காக இங்க இந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பியிருக்காங்க. சரி, ஓகே, ஹாப்பியா அப்ப நீங்க?
ரொம்ப ஹாப்பி.
சரி, மாமாட்ட இருந்து இப்படி ஒரு அன்பு பரிசு வருமென்று சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
அப்ப மாமாக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுக்கு? சொல்ல வார்த்தை இல்ல, அப்படியா? சரி, ஓகே. உங்களுக்கு எந்த அளவு தூரம் உங்களோட மாமாவை பிடிக்கும் என்றது வந்து உங்களோட கண்ணீர் துளிகளாலேயே நீங்க அதுக்கான பதில சொல்லிட்டீங்க. சர்ப்ரைஸ் கிஃப்டால இவ்வளவு தூரம் எமோஷனல் ஆனீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்தா உங்களோட மாமாக்கே தெரிஞ்சிடும் இதுக்கான பதில். நான் உங்களோட மாமா சார்பாகவும் அச்சு சர்ப்ரைஸ் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
அதோட சேர்த்து happy new year.
Same to you.
நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும், எந்தவித நோய் நொடியின்றி நீடோடி காலம் வாழணும்னு உங்களுக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றேன். இந்த இயர் உங்களுக்கு எப்பவும் ஒரு ஹாப்பியான இயரா இருக்கணும். நிறைய மெமரிஸ், ஹாப்பியான மெமரிஸ் வந்து இந்த இயர்ல கிடைக்கணும் என்று சொல்லி அதுக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றேன். Wish happy birthday Dushyanthi.
Thank you. Thank you.
சரி, கேக்கு கட் பண்ணுவோம்.
டுட்டுன்னு புட்டு ஹட்ட விட்டு குடுக்க ஏண்டா நீ யாரு சொல்லேண்டா? ஒரு ஜோடியாக ஒன்னா இருக்க நினைக்க நீதான் என்னோட முருகனா.
தங்கமேனு சொன்னியே, வைரமேனு வழிஞ்சியே, how can you do this to me? கொஞ்சி கொஞ்சி காத்தியே, how dare you do this to me? அவளை விட்டு விட்டு என்ன வந்து கட்டிக்கிட்டு, வெட்டலா எட்டு கெட்டு காதல் கட்டவுட்டு. உனக்கு ஃபீவர் என்னன்னு தானே சொல்லிவிட்டு, ஒழுங்கா கட்டுப்பட்டு தலைய கட்டு. No, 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 no.